இங்கே ஒரு சுற்றி இருந்தது.
அப்புறமா இதை கொண்டுட்டு நீ
ஆ, அதுக்குள்ளேயே சுற்றி இருக்காங்க.
என்னெல்லாம் எக்ஸ்ட்ராவோ
இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு.
இந்த கொடையெல்லாம் கலையறேன் மச்சா.
இப்போ என்ன பண்ண போனால் இதை உடைக்க போகிறோம்.
அவர் தான் எடுத்து வச்சாரு. அவர் தான் எடுத்து வச்சாரு. நான் இல்ல.
இதை ஸ்மாஷ் பண்ணிகிட்டே இருக்கும்போது என் கையில் அடிபிடிச்சுங்க. ஆமாங்க, கம்பல்சரி நான் போட்டு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போதுல செம்மையாக அடிபிடிச்சு. ஏ செம்மனா செம்ம இல்லை, அந்த செரா மாதிரி என் கையில் குத்திக்கிச்சு, லைட்டாக வலிச்சுது. மற்றபடி எதுவும் இல்லை. இது ஃபுல்லாக உடைக்கிற வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடுப்பேற்றுது. போடு போடு போடு, வர வர வந்து ரொம்ப கடுப்பாக இருக்குங்க. உடச்சி போதும் போதும். ம் ம் ஆ ஆ ஆ மாவனை வரவே மாட்டுது. இது ஒன்றும் இல்லை, கரையான் அரைச்ச ஒரு எஃபெக்ட் தான். நான் கையை வச்சே உடச்சிடலாம் போல இருக்கு. ரொம்ப கடுப்பாக இருக்குது, வரவே மாட்டுது. ச்சே. ம் இழுத்து தான் பார்த்துடலாமே. ம் வாடா வா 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 வா. அவ்வளோதான். இழுத்து இப்போ போட்டுட்டு நெக்ஸ்ட்டு அதெல்லாம் உடச்சி எடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது.
அது அது ஃபுல்லா வந்து இவ்வளோ நாள் உள்ள இருந்தா அது பூனைக்கு கொடுத்தா என்ன பண்ணும்? வாயில வச்சிடலாம்.
நமக்கு பேக் வேணும், எல்லாம் கிளீனாக இல்லை வேலி.
இடத்த மெயின்டைன் பண்ணவே முடியல.
இது வேணுமாடா உன்னோட பாட்டு புஸ்தகம்?
ஒன்றும் இல்ல.
தானா திரனா தானா திரனா புரியுதா?
இது மட்டும் தான்.
இத பாருடா. நான் எதுவுமே செக் பண்ணல. It is your call. என்னது, என்ன செக் பண்ணல?
இது வந்து இருக்கிறது
ஆ, அதெல்லாம் இவ்வளோ நாள் மேலே இருக்குன்னா நான் யூஸ் பண்ணல தானே அர்த்தம். ஏம்மா?
நெக்ஸ்ட் ஹாய் காய்ஸ். என்ன இவ்வளோ நேரம் உடச்சிட்டோம், ஆனால் வந்து இங்கே நல்லா தான் இருக்குது. அதனால் இங்கே உடைக்க தேவையில்லை. என் கையில் வர லைட்டாக குத்திச்சு. என்ன பண்ணோம், இந்த இடம் மட்டும் நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம்.
அம்மா மட்டும் டான்ஸ் போட மட்டும் அதெல்லாம் கூட அவங்க போட்டாச்சா? வந்து எடுத்துக்கோ.
ஏ லலிதா, இதையும் திருப்பி அடிச்சிருக்கேம்மா.
ஆமா, அதை மருந்தடிச்சு வைப்பாங்க.
இதை தூக்கி போட்டுருலாமே.
இல்ல இல்ல, மருந்தடிச்சு வைக்க
அப்படியா?
நான் நேற்று தாத்தா என்ன இது ஆஃபீஸ் போனோம், பால் பால் எடுத்து கொடுக்குறதுக்கு. அது நான் வந்தே அவளுக்குன்னா இது போயிருக்கா அவள் பால் கிடைக்க மாட்டேங்குது. நைட் வந்து சிரிப்பா இருக்கு. அதான் கீழே வந்து அங்கே வந்து பார்த்தா அந்த லைன் வந்து அந்த பால்காரன் வந்துருவாங்க. அந்த டைமுக்கு தான் வராங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி தரலான்னு பார்த்தோம். அதே மாதிரி போகிறதுக்கு முன்னாடியே அப்படிதான்.
ம்
திடீர்னு எங்களுக்கு வந்து பிளான் பண்ணலை, டிக்கெட்டே கன்ஃபார்ம். அங்கேருந்து அவங்க கூப்பிட்டாங்க. அப்படியே டக்குன்னு போனது சூழ்நிலை.
ம்.
முன்னாடி நமக்கு என்ன, நான் நிற்க மாட்டேன் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
அங்கே போனால் ஃபோனும் சிக்னல் இல்லை. அங்கெல்லாம் ஜியோ ஜியோ இல்லவே பிரச்சனையே கிடையாது.
ஆளை காணோம்.
நாங்கள் இன்னும் வந்தால் சரியாக இருக்கும் யோசிச்சுட்டாரு. சாப்பாடு
ம். இதெல்லாம் லைவாக இருக்கா என்னன்னு தெரியுமாடா?
அதெல்லாம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணது தான். அவருக்கு கூட பத்து வயசு மாதிரி பிஹேவ் பண்ணுவோம். அது ஷாக் அடிக்கும்.
வச்சானா ஷாக் அடிக்கும். அப்போ லைவாக இருக்குன்னு அர்த்தம்.
அதான் அடிக்கும். சின்ன குழந்தைங்க மாதிரி பண்ணா பரவாயில்ல.
என்னடா எங்கடா எடுத்துன்னு போறாத நீ?
எதை?
இது வேண்டாம், இது ஆப்பு.
ஆ ஹலோ சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஸ்க்ராப் தானே?
பார்க்கலாமா? மருந்து அடிச்சுட்டு பாரு.
இந்த இதோ வரேன் இந்த வரேன் இந்த வரேன். ஒரு சின்ன வேலையை முடிச்சுட்டு வரேன். க்ளோஸ் பண்ணுறீங்களா என்ன?
இல்லடா, நீங்க எடுத்துன்னு போனீங்களா வெளியில?
ஆ சரி, வந்துடுறேன் வந்துடுறேன். ம் மேடம் எங்கே
எந்த வழியில எடுத்துட்டு போனோம்?
மேடம்? உள்ள கிச்சனு, அதுக்கப்புறம் வந்து அந்த வாஷிங் மிஷின் கீழே.
இதெல்லாம் கொஞ்சம் பேப்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகம் கொஞ்சம் தேவை.
கிச்சனு வாஷிங் மிஷின் கீழே.